ஆண் மூலம் அரசாளும், பின் மூலம் நிர்மூலம்.
ம்.
பின் மூலம்னு சொல்லியிருக்காங்க, அது பெண் மூலம்னு யாரோ குறும்புத்தனமாக மாற்றிட்டாங்க.
ஓ.
ஒரு ராஜாவுக்கு மூலமாக இருந்தால் மூலம் வந்து அரசாளும், ராஜா ஆயிடுவார் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க.
ஆ. ம். ம்.
அதுலேயே நாலாம் பாதமாக இருந்ததுன்னு வச்சுங்க, பின் மூலம்னு சொல்லுவாங்க அதை.
ம்.
மூலம் நாலாம் பாதமாக இருந்தால் அவருக்கு பின் மூலம்.
ம்.
பின் மூலம் எதிரிகள் நிர்மூலம்.
ம்.
ஆண் மூலம் அரசாளும், பின் மூலமாக இருந்தால் எதிரிகள் நிர்மூலம்.
ம்.
அதை ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம்னு நம்ம ஆளுங்க மாற்றிட்டாங்க.
ம்.
தப்பு அது, அப்படிலாம் கிடையாது.
இந்த திருத்தத்தை ஏன் இப்போ எல்லாரும் சேர்ந்து பதிவு பண்ண மாட்டேங்கிறீங்க? எல்லா ஜோசியர்களும் சேர்ந்து பதிவு பண்ணலாம் இதை.
ஆமாம், நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்குறீங்க, நான் போல்டாக இதுதான் விஷயம்னு சொல்கிறேன், மற்றவங்களும் சொல்லணும்.
ம். ஏன்னா இதனால் பல பேர் பாதிக்கப்படுறாங்கல்ல.
ஆமாம் சார், மூலத்தினால கல்யாணம் ஆகாமல் நிறைய பேர், ரொம்ப பேர் கஷ்டப்படுறாங்க சார்.
ஆ.
32 வயசு 35 வயசுலலாம் பெண்களுக்கு கல்யாணம் ஆகலை, என்னன்னு கேட்டால் மூலம் யாருமே பண்ணிக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற அந்த இது எங்கிட்டயே நிறைய பேர் வராங்க அந்த மாதிரிலாம்.
ம். ம். ஆமாம். ம். ம்.
அது வந்து நம்ம சொசைட்டியில் சில மூட நம்பிக்கைகள்லாம் இருக்குது சார். ஜோதிடத்திலே நிறைய மூட நம்பிக்கை உண்டு.
ம்.
இந்த மூலம் பற்றின மூட நம்பிக்கை, ஆயில்யத்தை பற்றி ஒரு மூட நம்பிக்கை.
என்னென்ன சொல்கிறேன்? ம். ம்.
ஆயில்ய நட்சத்திரம் வந்து பொண்ணுக்கு இருந்தால் மாமனாருக்கு ஆகாதுன்னு சொல்கிறது, அது ஒரு மூட நம்பிக்கை.
ம்.
அது அப்படிலாம் கிடையாது.
ம்.
இன்ஃபேக்ட் மனைவிக்கு ஆயில்யமாக இருந்தால் கணவனுக்கு பெரிய யோகம்.
ஓ.
பெரிய பெரிய விஐபி விவிஐபி எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் ஆயில்யமாக இருப்பாங்க,
ஆ.
அவங்க ஹஸ்பண்ட் பெரிய போஸ்டில் இருப்பார். அதனால் ஆயில்யம் வந்து பெண்ணுக்கு இருந்தால் கணவனுக்கு யோகம். ஆனால் அதெல்லாம் யாரும் வந்து எடுத்து சொல்ல மாட்டேன்றாங்க, அதை யாரும் நம்பவும் மாட்டேன்றாங்க. நம்புறதுக்கே அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தி நம்ப வைக்க வேண்டியிருக்கு.
ஒரே நட்சத்திரம் ஒரே ராசியில் இருக்கவங்க திருமணம் செய்து கொள்ளலாமா?
அது அவ்வளோ சிறப்பாக இருக்காது. குழந்தை வந்து குறையோட பிறக்குது.
அப்படியா?
ஆமாம், ஒரே நட்சத்திரம் ஒரே ராசி, அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்.
ம்.
பட் பிறக்கிற குழந்தைகள் கொஞ்சம் ஏதாவது ஒரு சின்ன டிஃபெக்டோட பிறக்குது.
ம்.
அதனால் ஏழாவது ராசி தான் எல்லாருக்குமே பெஸ்ட்டு சொல்லுவாங்க. அவங்க ராசிக்கு ஏழாவது ராசியில் பண்ணிட்டா அண்டர்ஸ்டாண்டிங் நல்லாயிருக்கும். சமசப்தமம் அப்படின்னு சொல்கிறது அதுதான் நல்லாயிருக்கும்.
இப்போ ஒரே கோத்திரத்திலே திருமணம் செய்து கொள்வது சர்வசாதாரணமாக நடக்குது.
ஒரே கோத்திரமாக இருந்தால் சிஸ்டர் ஆகிடுவாங்க.
ஆமாம், ஆனாலும் திருமணம் செய்து கொள்வது சர்வசாதாரணமாக நடக்குது.
இல்லை, அது பண்ணக்கூடாது, அது தவறு. சகோதரன் சக கோத்திரம், ஒரே கோத்திரமாக இருந்தால் அவங்க வந்து பிரதர் சிஸ்டர் ஆயிடுறாங்க. அது திருமணம் செய்கிறது தவறு.
இப்போ பொதுவாக திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இன்னொரு போக்கு என்ன இருக்குன்னா, மணமகன் வயசு கம்மியாக இருக்குது, மணமகள் வயசு அதிகமாக இருக்குது. அது போன்ற ஏற்றத்தாழ்வுகள் திருமண வாழ்வை பாதிக்காதா?
பாதிக்கும், கண்டிப்பாக பாதிக்கும்.
ஆ.
ஆயுள் குறையும்பாங்க. ஆணுக்கு வயசு கம்மியாக இருந்தால் ஆயுள் குறையும்பாங்க.
ஓ.
பெண் எவ்வளோக்கு அளவு இளையவளாக இருக்காளோ அவ்வளோக்கு அளவு ஆணுக்கு ஆயுசு நீட்டிப்பு. தன்னையோட நிறைய ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா அவங்க ரொம்ப வருஷம் வாழ்வாங்க. வயசு வித்தியாசம் நிறைய இருக்கணும். பெண்ணு சின்னவளாகவும் ஆண் மூத்தவராகவும் வயசு வித்தியாசம் ஒரு 7 வயசுலேருந்து 15 வயசு வரைக்கும் வித்தியாசம் இருக்கலாம்.
அப்பா! ஆ.
அப்படி எவ்வளோக்கு எவ்வளோ அதிக வித்தியாசம் இருக்கோ அவ்வளோக்கு அளவு அவங்க நீண்ட நாட்கள் ரெண்டு பேருமே நல்லா இருப்பாங்க.
ஆ.
ஆணுக்கு ஆயுள் விருத்தி சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா.
கலைத்துறையில் ஒருத்தர் பிரபலமாக இருக்குது, அவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும்?
சுக்கிரன் நல்லா இருக்கணும். 10 குடையவனுக்கும் சுக்கிரனுக்கும் கேந்திரம் இல்லை திரிகோணம் இருக்கணும், அதில் ஒன்றா சேர்ந்து இருக்கணும். சுக்கிரன் தான் கலைத்துறைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அந்த சுக்கிரன் வந்து எந்த இடத்தில் இருக்குது பிறக்கும் போதுங்கிற ஒரு விஷயம், எந்த தசை வருது, எப்போ வருது சுக்கிரதசைங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சில பேருக்கு நல்ல தசையெல்லாம் லேட்டாக வரும்,
ம்.
சில பேருக்கு நல்ல தசையெல்லாம் சீக்கிரம் வந்துடும்.
ம்.
இந்த நல்ல தசையெல்லாம் சீக்கிரம் வந்துடுச்சுன்னா அப்பா பெரிய ஆளாக இருப்பார்.
ம்.
சின்ன வயசில் ரொம்ப சுகபோகமாக வாழ்ந்துட்டு இருப்பான் ஒரு பையன். அவன் கேட்டதெல்லாம் கிடைக்கும். ஸ்கூலுக்கு கொண்டு போய் காரில் ட்ராப் பண்ணிட்டு வருவாங்க.
கரெக்ட்.
ஏன்னா அப்பா வசதியாக இருக்கார். சின்ன வயசுல இவனுக்கு யோக தசை, அது அப்பா அவனை நல்லா பார்த்துக்கிறாரு. 60 வயசுக்கு மேலே தான் ஒருத்தருக்கு நல்ல தசை வருதுன்னா அப்போ பசங்க நல்லா செட்டில் ஆகி அப்பாவை நல்லா பார்த்துக்குவாங்க. அவர் கடைசி காலத்தில் கஷ்டப்படாமல் இருப்பார். சின்ன வயசில் எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தாலும் பசங்கள்லாம் சேர்ந்து அப்பாவுக்கு எல்லா வசதிகளும் செஞ்சு கொடுத்து அவரை நல்ல மரியாதையாக நடத்தி அவருக்கு வேணுங்கிற சௌகரியங்களெல்லாம் பண்ணி கொடுத்து நல்லா வச்சுப்பாங்க. பசங்க அப்போ வந்து ஓஹோன்னு கொழிச்சிட்டு இருப்பாங்க, செல்வ செழிப்பில் இருப்பாங்க. ஸோ நடு வயசில் வருது பாருங்க, அந்த 25 வயசுலேருந்து 55 60 வயசுக்குள்ளே வர தசை தான் ஒரு மனுஷன் ஷைன் பண்ணுவாரா மாட்டாராங்கிறத சொல்லும். ரொம்ப சின்ன வயசில் வந்தாலும் பிரயோஜனம் இல்லை, ரொம்ப லேட்டான பிறகு யோக தசை வந்தாலும் அது வந்து அவருக்கு பலன் கொடுக்காது.
கரெக்ட். சார்ந்து இருக்கிறது. அதெல்லாம் சார்ந்து இருக்கிறது. யாராவது ஒருத்தரால பயன்.
ஆமாம் ஆமாம், அதான் 25 வயசுக்கு முன்னால் 20 வயசுக்கு முன்னால் வர தசையெல்லாம் அப்பாவுக்கு யோகம், 60 வயசுக்கு மேலே வந்தால் பையனுக்கு யோகம். அந்த பர்சனுக்கு எப்போ நல்ல தசை வரணும்னா அவர் படித்து வேலைக்கு போய் சம்பாதிச்சு தொழில் பண்ணி அதில் கல்யாணம் பண்ணிட்டு அவர் ஃபேமிலி ரன் பண்ணுற அந்த டைமில் நல்ல தசை வந்தால் தான் அவர் ஷைன் பண்ணுவார். அதனால் அந்த தசைகள் வந்து மொத்தம் 9 தசை நடக்கணும்னா it will take 120 years. ஃபுல்லாக ஒருத்தர் 9 தசை பார்க்கணுன்னா 120 வருஷம் ஆகும். யாருமே பார்க்க மாட்டாங்க.
ம்.
6 தசை தான், 7வது தசை கூட்டு போயிடும்பாங்க. அந்த 6 7 தசையில் வந்து ஒரு ஒரு தசையுடைய டியூரேஷன் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ சூரியன்னா 6 வருஷம், சந்திரன் 10 வருஷம், செவ்வாய் 7 வருஷம், ராகு 18 வருஷம், குரு 16 வருஷம், சனி 19 வருஷம், புதன் 17 வருஷம், கேது 7 வருஷம், சுக்கிரன் 20 வருஷம். இதில் எது ஸ்டார்டிங்லேருந்து பார்த்து அப்படியே அந்த ஆர்டர்லேயே வரும்.
ஸோ அவருடைய ப்ரைம் பீரியடில் நல்ல தசை வந்தால் அவர் அதில் ஷைன் பண்ணுவார், அவருடைய ஃபீல்டில் ஷைன் பண்ணுவார்.
இப்போ ஏழு நாட்டு சனியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் மிகப்பெரிய பயம் இருக்குது, அதுலேருந்து தப்பிக்கவே முடியாதோ அப்படின்ட்டு. அது உண்மைதானா? இல்லை அதுலேருந்து அவங்க விலகிறதுக்கோ இல்லை தப்பிக்கோ வாய்ப்பு இருக்கா?
இல்லை சார், 7.5 நாட் சனி வரும்போது என்ன தசை நடக்குதுங்கிறது முக்கியம் சார்.
ம்.
7.5 நாட் சனி எல்லாருக்கும் வாழ்க்கையில் 3 தரம் வரும்,
ம்.
எல்லாருக்கும் வந்தே தீரும், அது பார்த்தே ஆகணும். அது யாரும் அதுலேருந்து எஸ்கேப் ஆகிலாம் போக முடியாது.
ம். தப்பிச்சுக்க முடியாது. ம்.
ராசியே சனி கிராஸ் பண்ணிட்டு போகுது, 3 தரம் கிராஸ் பண்ணும்.
ம்.
3வது தரம் கிராஸ் பண்ணும்போது லைஃப் எண்ட் ஆகிடும்பாங்க.
ம்.
இதுதான் 7.5 நாட் சனி. 2.5 2.5 2.5, ராசிக்கு பின் வீட்டில் 2.5, ராசியில் 2.5, ராசிக்கு அடுத்த வீட்டில் 2.5, 3 2.5 சேர்ந்தது 7.5.
ம்.
அந்த மாதிரி 3 ரவுண்டு வரும்.
<laughs> ம். ஏறக்குறைய 22 வருஷம். ம்.
ஆமாம், அதாவது 22.5 வருஷம்.
ம். ஆமாம்.
இந்த 7.5 நாட் சனி முடிஞ்சு அடுத்து 22.5 இயர்ஸில் அடுத்த 7.5 நாட் சனி ஸ்டார்ட் ஆகும். அதில் வந்து நல்ல தசை வருதாங்கிறது பார்க்கணும்.
ம்.
7.5 நாட் சனியில் கூட சில பேர் ஓஹோன்னெல்லாம் இருந்திருக்காங்க.
ம்.
அதுலேயே பொங்கு சனி, மங்கு சனி, மாரக சனின்னு 3 உண்டு. சில பேருக்கு முதல் சனி வந்து மங்கு சனியாக வரும். சின்ன வயசில் வர்றது டல்லாக இருப்பாங்க, படிப்புலலாம் ரொம்ப இது இருக்காது, அடிக்கடி காலில் அடிபட்டுன்னு வரும் சில பசங்கள்லாம். 7.5 சனியில் உடம்பு படுத்தும். ரெண்டாவது ரவுண்டு வரும்போது ஓஹோன்னு ஷைன் பண்ணுவாங்க. மூணாவது ரவுண்டில் உடம்பு கொஞ்சம் டல்லாகிடும், அப்படியே படுத்துருவாங்க. சில பேருக்கு முதல் ரவுண்டு வந்து பொங்கு சனியாக வந்துடும், பீக்கில் இருப்பாங்க சின்ன வயசுலேயே. அதுக்கப்புறம் மிடில் ஏஜில் ரெண்டாவது ரவுண்டு வரும்போது அவங்களுக்கு ஒன்றுமே வேலையே இருக்காது, சும்மா தான் இருப்பாங்க. முதல் ரவுண்டில் சம்பாதிச்சு வச்சு ரெண்டாவது ரவுண்டு ஓட்டுவாங்க.
ம்.
அதே மாதிரியே அந்த நேரத்தில் வந்து சுபகிரக தசை வந்தால் 7.5 சனி ஒன்றும் பண்ணாது.
ம்.
இன்னொரு பவர்ஃபுல்லான ஒரு தசை எதுனா செவ்வாய் தசை சார்.
ம்.
செவ்வாய் ஒண்டி ஒருத்தருக்கு நல்லா இருந்து அவங்களுக்கு நல்ல ஏஜில் செவ்வாய் தசை வந்ததுன்னா பக்கம் பக்கமாக ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுவாங்க.
ம். ஓ.
அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அவங்கள லைஃப் லாங் காப்பாற்றும். செவ்வாய் தசை முடிஞ்சு ஒரு 50 வருஷத்துக்கு அதை வச்சுட்டே சாப்பிடலாம்.
ஒருத்தர் நிறைய சொத்துக்கள் வாங்கி குவிக்கணும்னா செவ்வாய் தசை நல்லா இருந்தால் நடக்குமா?
செவ்வாய் நல்லா இருக்கணும்.
இல்லைன்னா நடக்காது.
செவ்வாயை எல்லாரும் தோஷம் தோஷம்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆ.
செவ்வாய் ஒருத்தருக்கு ஸ்ட்ராங்காக இருந்து 7ல் இருந்தால் அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி நிறைய சேரும்.
ம்.
செவ்வாய் தான் பூமிக்காரகன். செவ்வாய் நல்லா இருந்தால் தான் ப்ராப்பர்ட்டி வாங்கவே முடியும். செவ்வாய் நல்லா இல்லைன்னா சொந்த வீடு இருந்தால் கூட வாடகை வீட்டில் இருப்பான்.
ம்.
சொந்த வீடே அமையாது, அமைஞ்சாலும் அதில் குடியிருக்க முடியாது. அதனால் செவ்வாயை வந்து நம்ம அதோட தோஷத்தை பற்றி மட்டும் பேசிகிட்டு இருக்காங்க. அது வந்து only at the time of marriage தான். அது திருமண பொருத்தத்துக்கு தான் செவ்வாய் தோஷம் பார்க்கணும். மற்ற நேரத்தில் செவ்வாய் 7ல் இருக்குது 4ல் இருக்குன்னா அது யோகம். அது செவ்வாய் யோகம். செவ்வாய் நல்லா இருந்தால் நிறைய ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். திருவண்ணாமலையில் கிரிவலம் பண்ணுறது ஒரு பெரிய பரிகாரம். நான் என் லைஃப்பில் பார்த்தது.
அப்படியா?
ஆமாம், நான் வார வாரம் செவ்வாய்க்கிழமை போயிடுவேன்.
ஓ.
92 93 அந்த பீரியடில் எவ்ரி டியூஸ்டே கிரிவலம் பண்ணுவேன்.
ஆ, 2 வருஷம்.
2 வருஷம்.
ஆ.
ஏர்லி மார்னிங் பண்ணுவேன், இல்லைன்னா சாயந்தரம் பண்ணுவேன். செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அது எனக்கு நிறைய மாற்றங்களை கொடுத்தது
கிரிவலத்தில் என்ன அப்படி பலன் இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
சார். அது தலையெழுத்தையே மாற்றும் சார்.
அப்படியா?
நவ கிரகங்களும் நமக்கு ஃப்ரெண்ட் ஆகிடும்.
ஆ.
ஆமாம், நவ கிரகங்களும் நமக்கு தோஸ்து கிரிவலம் பண்ணிங்கன்னா.
<laughs> அப்படியா?
நிஜமா அது ரொம்ப ரொம்ப நான் வந்து அனுபவ ரீதியாக பார்த்துருக்கேன்.
ஆ. ஆ.
அந்த பீரியட்லலாம் நான் வந்து மாட்டில் போவேன், இங்கேருந்து 122ஆம் நம்பர் பஸ்ஸை பிடிச்சி இறங்குவேன், ஒரு ரூம் எடுப்பேன், குளிச்சுட்டு நடக்க ஆரம்பிப்பேன்.
ம்.
சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு நடக்க ஆரம்பித்தேன்னா 9:30 மணி 10 மணிக்கு முடிச்சிடுவேன்.
ம்.
முடிச்சுட்டு வந்து படுத்துட்டு காலையில் எழுந்து குளிச்சுட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு பஸ்ஸை பிடிச்சி திரும்பி வந்துடுவேன்.
சென்னை. ம்.
இது வந்து என்னுடைய ரொட்டீன்.
ம்.
அங்கே ரூம் முதற்கொண்டு ரெடியாக இருக்கும். செவ்வாய்க்கிழமைன்னா சாயந்தரம் நம்ம சென்னையிலேருந்து ஐயர் வந்துடுவார்ப்பா அப்படின்னு சொல்லி அந்த மேனேஜர் வந்து கரெக்டாக சாவி எனக்காக எடுத்து வச்சுருப்பார்.
ஆ.
ரெகுலராக பண்ண நல்ல பலன். நான் நிறைய பேருக்கு அதை தான் பரிகாரமாக சொல்கிறேன்.
ம்.
நான் உனக்கு பரிகாரம் பண்ணி வைக்கிறேன், காசு கொடுன்னு இன்னி வரைக்கும் யார்ட்டையும் ஒரு பைசா கூட நான் வாங்கினது இல்லை.
அருமை. ம்.
நீ அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, இந்த சாமியை கும்பிடு, பௌர்ணமிக்கு பௌர்ணமி இங்கே போ, அஷ்டமி அஷ்டமி பைரவரை போய் தரிசனம் பண்ணு, கிருத்திகை கிருத்திகை இந்த கோயிலில் போய் முருகனை கும்பிடு, மயிலத்துக்கு போ, திருத்தணி போ, இங்கே போ, இந்த மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட கோயில்கள் குறிப்பிட்ட அவங்களுடைய ஜாதகப்படி அவங்களுக்கு எந்த கிரகம் ஸ்ட்ராங்காக இருக்குது, எது வீக்காக இருக்குன்றதை பொறுத்து எந்த தெய்வத்தை வழிபடணும், எந்த கோயிலுக்கு போகணுங்கெல்லாம் நான் சஜஸ்ட் பண்ணுவேன் ஒழிய அவங்கள்ட்டேருந்து ஒரு பைசா கூட வாங்க மாட்டேன்.
ம். ம்.
இன்னி வரைக்கும் அது வந்து நான் ஒரு பிரின்சிபலாக நான் அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வச்சுக்கிட்டு இருக்கேன். வாங்கணும்னு ஆரம்பிச்சோன்னு வச்சுங்களேன், லட்ச லட்சமாக கொடுப்பாங்க.
ம். ம்.
பட் அந்த பாவத்தெல்லாம் நம்ம வாங்கிக்குவோம், அவங்களுக்கு பரிகாரம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி அது பண்ணக்கூடாது நம்ம அப்படின்ட்டு நான் அதில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கேன் நான்.